பாலைவனம் சோலையாகும், பஞ்சமெல்லாம் நீங்கி போகும் பரமனேசு பார்வையினாலே. நெஞ்சமெல்லாம் இனிமையாகும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும் நம்மேசு வார்த்தையினாலே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நியூ இயர் வரப்போகுது. இந்த வருஷம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக மாறப்போகுது. இந்த துவக்கம் நம்முடைய ஆண்டவர் நம்ம எல்லாருடைய மனசுலையும் சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம் இவை எல்லாவற்றையும் நிறைவாக தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. 2024ல நம் வாழ்க்கையில ஏற்பட்ட எந்த ஒரு போராட்டங்களா இருந்தாலும் சரி, அல்லது பிரச்சனைகளாகவே இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றையும் நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருந்தார்ல, அதனால தான் நாம என்ன பண்றோம், இப்போ இந்த வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ 2025 வரப்போகுது. இந்த 2025லே ஆண்டவர் என்ன செய்வார், நம்ம கூட நிச்சயமா இருப்பார். நம்ம செய்கிற எல்லா காரியங்கள்லையுமே நம்ம கூட இருப்பார். நாம என்ன செய்யணும், அவருடைய பிள்ளையாக விசுவாசத்தோடு எப்பொழுதுமே நம்ம விசுவாசத்தோடு காணப்பட வேண்டும். நம்பிக்கை உள்ளவர்களா நம்ம வாழ வேண்டும். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பிரகாசமானதாகவும் நம்பிக்கை உள்ளதாகவும் மாறப்போகுது. Wish you happy new year to you all.